Hi students, welcome to Chennai IAS Academy. இப்போ நம்ம கிட்ட மாத கடைசி ஆயிட்டு, ஓகேவா? நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரி ஆயிட்டு மாத கடைசியானா ஒரு சில விஷயத்துக்காக நம்ம கஷ்டப்படுவோம். ஆனால் இப்போ அதிகாரி ஆகிறதுக்கு முன்னாடி இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம், ஓகே, நம்ம எப்படி வந்து போன மாதம் ஜூலை மாதம் நம்ம எப்படி ரொம்ப ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருந்தோமோ அதே மாதிரி இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துருக்கக்கூடியது ஆல்ரெடி எக்ஸாம் எழுதி கட் ஆஃப் பார்டர்ல இருக்கிறவங்க ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்னா அது ரிசல்ட். எப்போ வரும், எப்போ வரும், இன்னைக்கு வருமா நாளைக்கு வருமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்த்தே இருந்தோம். அது வந்து ஆகஸ்ட் மந்த் மிட்வீன் கேப்லேயே சுதந்திர தின டைம்லேயே வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்திருக்கும். அதுவும் கடைசி கட்டத்துல அதீத எதிர்பார்ப்பு இருக்குது நம்ம கிட்ட, ஓகேவா? அது வந்து நல்ல மார்க் 150 மேல எடுத்தவன் எனக்கு கன்ஃபார்ம் ரிசல்ட் வரும் அப்படின்னு தெரிஞ்சவன என்ன செஞ்சா இருக்கிறான், எதிர்பார்த்து தான் இருக்கிறான். ஏன் அப்படின்னா நம்ம ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னா அந்த படிக்கக்கூடிய விஷயங்கிறது வேற, ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி படிக்கிற விஷயங்கிறது வேற தான், உண்மைதான். அதுவும் பார்டர்ல இருக்கிறவங்க 144 140 போட்டவங்க என்னோட கம்யூனிட்டிக்கு வருமா வராதா, 138 இருக்கு சார் என்னோட கம்யூனிட்டிக்கு எஸ்சிக்கு, என்னோட கம்யூனிட்டி எம்பிசி கிடைக்குமா இல்லையா, இந்த விஷயம் இந்த மாதிரி பண்றவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்து இருப்பாங்க. அவங்க படிக்கவும் தோணாத அளவுக்கு படிக்காம இருப்பாங்க இன்ன வரைக்கும், இதுக்கு அதை போட்டு படிச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அது அளவு இருப்பாங்க. அப்போ அவங்க எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி ரிசல்ட் எப்போ வரும், ரிசல்ட் எப்போ. அப்போ டிக்ளரேஷன் பண்ணது ஆகஸ்ட் மந்த் அப்படிதான் டிக்ளரேஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, அப்போ ஆகஸ்ட் மந்த்துக்கு இன்னும் ரொம்ப நாள் கிடையாது, அதை முடிகிறதுக்கு இன்னும் ரெண்டே நாள் தான் இருக்கு. ஒன்று இன்னைக்கு, இன்னொன்று நாளைக்கு. ஏன் சார் 31 இல்லைன்னா 31 அன்னைக்கு கவர்மெண்ட் ஹாலிடே, விநாயகர் சதுர்த்தி, அன்னைக்கு TNPSC ஆஃபீஸ் செயல்பட போறது கிடையாது. மேபி அன்னைக்கு அதை தவிர விட்டுட்டீங்கன்னா ஒன்று இன்னைக்கு வந்தாகணும், இன்னைக்கு நைட்டோ அல்லது நாளைக்கு காலைல வந்தாகணும். அப்படிதான் பட்சத்தில் நாளைக்கு ஈவினிங் வந்த வேண்டியது, இந்த ரெண்டே நாட்கள் தான். அப்படி இல்லாத பட்சத்தில் அவங்களுக்கு ஒரே ஆப்ஷன், ரிசல்ட்டை திருப்பியும் தள்ளி போடுறாங்க. ஓகேங்களா? அவங்க ரிசல்ட் தள்ளி போடுற விஷயம் வந்து அவங்களுக்கு புரியுது கிடையாது. ஓகே, ஆல்ரெடி ஜூன் அப்படின்னு சொன்னதை ஜூலை மாத்துறாங்க, ஜூலை சொன்னதை ஆகஸ்ட் மாத்திருக்காங்க, ஆகஸ்ட் சொன்னதை அவங்க செப்டம்பர் மாத்துறதுல வந்து அவங்களுக்கு வந்து எந்த விதையும் குறைஞ்சு போறது கிடையாது. மேபி சுலபமா அவங்க ஒரே வார்த்தையில செப்டம்பர் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சாலும் அதுக்கு வந்து ஆச்சரியப்படுறது கிடையாது. ஓகேங்களா? அப்போ மேபி அடுத்த கட்ட நகர்கள் இன்னும் 2 நாளா நமக்கு முடிய தெரிய போகுது. ஓகே, அப்போ இதுக்கு அப்புறம் வந்து நமக்கு வந்து வேற என்ன ரிசல்ட் பெண்டிங் இருக்குது, ஏன் இந்த விஷயத்தை பண்றாங்க? ஆக்சுவலா வந்து இந்த கோர்ட்ல வந்து Satishkumar cases Tamil Nadu government case ஒன்று நடந்துகிட்டு இருக்குது. ஓகே, அந்த ரிசர்வேஷன் ஹரிசாண்டல் ரிசர்வேஷனுக்கு எதிர்ப்பா வந்து ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. மேபி அதுக்காக வெயிட் பண்றாங்களா என்ன விஷயங்கிறது நமக்கு தெரியல. எதுவுமே TNPSC ஓப்பனா எதுவுமே அறிவிக்கிறதும் கிடையாது. அதனால நமக்கு வேற என்ன ரிசல்ட் வந்து பெண்டிங் இருக்குது அதை பார்த்துக்கிட்டீங்க அப்படியே பார்த்தீங்கன்னா, சாரி, இதுக்கு முன்னாடி வந்த ரிசல்ட் இந்த வருஷம் எக்ஸாம் நடந்து 2022ல எக்ஸாம் நடந்து ரிசல்ட் வந்த எக்ஸாம் அப்படி பத்தி இது எல்லாமே. ஓகே, இது எல்லாமே 2022ல எக்ஸாம் நடந்தது. 2022 போன மாசத்துக்கு ரிசல்ட் அதிகமாக விட்டாங்க. ஒன்னு டிஸ்ட்ரிக்ட் சைல்டு ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸ், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அதிகாரின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபீஸ் கால் விட்டாங்க, அதுக்கு ரிசல்ட் வந்துடுச்சு. Assistant director town country planning result வந்துடுச்சு. Assistant director of cooperative planning அதுக்கும் ரிசல்ட் வந்துடுச்சு.
எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் 1 ரிலிஜியஸ் டிபார்ட்மெண்ட் தான், லா டிபார்ட்மெண்ட்டுக்காக வந்தது, அதுக்கும் ரிசல்ட் வந்துச்சு. அப்போ இப்போதைக்கு ரிசல்ட் வந்த எக்ஸாம் இந்த வருஷத்துல நடந்த எக்ஸாம் 2019, 20, 21 நடந்த எக்ஸாமுக்கு தான் ரிசல்ட் வந்திருக்குது. ஓகே, அது இந்த வருஷம் வந்திருக்கு, அது நமக்கு தேவையில்லை. இந்த வருஷம் நடந்த எக்ஸாம் 4 எக்ஸாம்ல நிறைய எக்ஸாம் நடந்திருக்கு. ஆனா இந்த 4 எக்ஸாமுக்கு தான் ரிசல்ட் வந்து வெளியிட்டு இருக்காங்க. ஓகே, அப்போ இன்னும் ரிசல்ட் வந்து வெளியிடக்கூடிய ரொம்ப முக்கியமான எக்ஸாம் அப்படி ஒண்ணு பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம எல்லாருமே ஆவலா எதிர்பார்த்திருக்கக்கூடியது குரூப் 2, குரூப் 2A. Okay, கிட்டத்தட்ட மே மந்த் நடந்தது, மே எண்டிங் தான் நடந்தது, இன்னும் வரல. அடுத்து engineering services, engineering support service நடந்தது, அதுவும் ரிசல்ட் ஆக்சுவலா ஆகஸ்ட் மந்த் தான் டிக்ளரேஷன் சொல்லியிருந்தாங்க, அதுவும் ரிசல்ட் வெயிட்டிங் இருக்குது. அடுத்து பிரிசன் டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் இப்போதான் நடந்தது. ஓகேவா, நம்மளுடைய ஆகஸ்ட் மந்த் ஸ்டார்டிங் நடந்தது. ஓகே, அதுவும் நம்ம வந்து அது இப்போது எதிர்பார்க்க முடியாலும் அதுக்கு ரிசல்ட் வெயிட்டிங் இருக்குது. அதுக்கப்புறம் எல்லாருமே எழுதுறது குரூப் 4. ஓகே, இந்த ரிசல்ட் இப்போதைக்கு எல்லாருமே எழுத வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா, மேபி நமக்கு இதெல்லாம் கூட விட்டுருங்க, கண்டிப்பா இந்த ரெண்டு அதிகமா நிறைய பேர் எழுதிருக்க வாய்ப்பு இல்லை. இன்ஜினியரிங் சர்வீஸ் கண்டிப்பா வந்து அடுத்த இந்த இன்னைக்கு நாளைக்கோ அல்லது அடுத்த வந்து கண்டிப்பா வரப்போகுது. பிரிசன் டிபார்ட்மெண்ட் ரொம்ப லேட் ஆக போகுது. குரூப் 4க்கு எப்போ ரிசல்ட் அப்ராக்சிமேட்டா அவங்க ஷெட்யூல் பண்ண ரிசல்ட் அக்டோபர். ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அவங்க ரிசல்ட் எப்போ விடுறேன்னு சொல்லியிருக்காங்க, அக்டோபர் மந்த் ரிசல்ட் விடுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா கண்டிப்பா அதுவும் தள்ளி போக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா, ஏன்னா எழுதுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஓகே, நிறைய ப்ராசஸ் வந்து ஸ்லோ ஆகுது. ஏன்னா சேர்மன் வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டு அடுத்த சேர்மன் நியமிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி ஆக்சுவலாக ஸ்ட்ரக்சர், அதாவது ரஜினி சொன்ன மாதிரி சிஸ்டம் சரியில்லை, அதே மாதிரி தான் இங்கே. ஓகே, ஒரு சில விஷயங்கள் வந்து சிஸ்டம் சரியில்லாதனால அது நம்ம ரிசல்ட் வெளியிடுறதுல பாதிப்பு உள்ளாகுது. ஓகேங்களா, அப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா அக்டோபரை விட்டுட்டு நவம்பர் அப்படிங்கிற அளவுக்கு போகலாங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான். ஓகேங்களா, மேபி நம்ம அதெல்லாம் யோசிக்க வேணாம், எழுதி முடிச்சாச்சு, அதை ஓரமாக வச்சிருக்கோம். ஓகே, இப்போ இந்த குரூப் 2 குரூப் 2A. Okay, இன்னைக்கு அல்லது நாளைக்கு வெளிவந்தா எப்போ மெயின்ஸ் நடக்கலாம்? ரெண்டு கொஸ்டின் நம்ம தமிழ்ல வச்சிருந்தோம், எப்போ ரிசல்ட் வரும், அதுக்கப்புறம் மெயின்ஸ் எப்போ நடக்கும். ஓகேங்களா, அப்போ இன்னைக்கோ அல்லது நாளைக்கு வந்தா எப்போ வந்து மெயின்ஸ் நடக்கலாம், அல்லது செப்டம்பர் மாதம் ரிசல்ட் வந்தா எப்போ மெயின்ஸ் நடக்கலாம். ஓகேங்களா, அதுதான் அடுத்த நமக்கு ஒரு கொஸ்டினா இருக்கு. ஓகே, அப்போ ரிசல்ட் வந்து நமக்கு எவ்வளவு நாட்கள் வந்து அந்த கேப் கொடுக்கணும் மெயின்ஸுக்கு மினிமம் தான். ஓகே, மேக்ஸிமம் எவ்வளவு நாளா கொடுக்கல, எவ்வளவு நாள் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, நிறைய காரணம் இருக்கு. அப்போ மினிமம் எவ்வளவு நாள் கொடுக்கணும் அப்படி பார்த்தீங்கன்னா 60 டேஸ் கொடுக்கணும். ஓகேங்களா, 60 நாள். இன்னைக்கு ரிசல்ட் வருதுன்னா 60 நாளுக்குள்ள அதுக்கப்புறம் தான் எக்ஸாமே நடத்தணும், மெயின்ஸ் எக்ஸாம். அது ஒரு மினிமம் கேப் இருக்குது. மேக்ஸிமம் எவ்வளவு நாள் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போகலாம், அது நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ 60 நாள்னா இன்னைக்கு ஆகஸ்ட் மந்த், இன்னைக்கு நாளையோட முடிஞ்சது வச்சுக்கோங்க, ஆகஸ்ட் மந்த் முடிஞ்சது. அப்போ 60 நாள்னா செப்டம்பர் அடுத்து அக்டோபர், இந்த ரெண்டு கூட்டினாலே 60 நாள் வந்துச்சு. அப்போ செப்டம்பர் அக்டோபர், அப்போ கண்டிப்பா இன்னைக்கோ அல்லது நாளைக்கு வந்தாலும் செப்டம்பர் மந்த் ரிசல்ட் வந்தாலும் எப்பந்தான் எக்ஸாம் இருக்க போகுது அப்படின்னா நவம்பர் தான் இப்போதைக்கு நமக்கு எக்ஸாம் இருக்குங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஓகேங்களா, நவம்பர் தான் எக்ஸாம் இருக்கு. அது நவம்பர்ல எந்த வாரங்கள் இருக்கலாம் சொல்லிட்டு நான் அப்புறம் சொல்றேன் கடைசியா. இப்போ இந்த 60 டேஸ்ல அவங்களுக்கு ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்படி குரூப் 1 ப்ரிலிம்ஸ்க்கு அப்ளை பண்ணமோ அதே மாதிரி மெயின்ஸுக்கும் தனியாக அப்ளை பண்ணணும். ஓகே, நம்ம ஆன்லைன்ல அப்ளை பண்ண முடியாது.
நமக்கு பக்கத்துல இருக்கிற நியர்பை இ சேவா மையத்துல போயிட்டு மெயின்ஸுக்குன்னு தனியாகவும் அப்ளை பண்ணணும், ஃபீஸ் பே பண்ணி. ஓகேங்களா? அப்போ மெயின்ஸ் அப்ளை பண்றதுன்னு ஒரு விஷயம் வந்தாலே கொஞ்சம் வந்து டேட் எல்லாம் லிபரலாக தான் விடுறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த டேட்டுக்கு அப்புறம் நவம்பர்ல எக்ஸாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஓகே, நவம்பர்ல எப்போ எக்ஸாம் இருக்குது? TNPSC அவங்களுக்கு ஒரு ஷெடியூல் வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இன்னைக்கு டேட்ல இந்த எக்ஸாம் நடக்கணும். அந்த அந்த ஒரு எக்ஸாம் நடத்துறாங்கன்னா அது ஒரு 4-5 நாள் கேப் வந்து அந்த ப்ராசஸ்க்காகவே அந்த கேப் விட்டுருவாங்க. அப்படிங்கிற பட்சத்துல TNPSC November மந்த்ல ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் வீக், அதாவது 1ஆம் தேதியிலிருந்து ஒரு 15ஆம் தேதி வரைக்கும் அவங்க பிஸி ஷெடியூல். 2-3 எக்ஸாம் நடத்த போறாங்க. ஓகே, ஒரு ஃபாரஸ்ட் அப்ரண்டிஸ் எக்ஸாம் இருக்குது, அப்புறம் வந்து சம்திங் ஏதோ பார்த்தீங்கன்னா சம்திங் இன்னொரு ஆஃபீஸர் கூட எக்ஸாம் வந்தது. ஓகேங்களா? இந்த எக்ஸாம் எல்லாம் இந்த ஃபர்ஸ்ட் 2 வாரம், ஓகே, 1ல இருந்து 15 12ஆம் தேதி அப்படிதான் வந்து டேட் கொடுத்துருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் ஒரு எக்ஸாம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம், எக்ஸாம் பேர் ஞாபகம் கரெக்டாக இல்லை, ரீசெண்டாக வந்தது. ஓகேங்களா? சம்திங் அந்த லா சாரி டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் நம்ம நோட்டிஃபிகேஷன் போட்டோம். டிபார்ட்மெண்ட் எக்ஸாமுக்காக finance department, law department exam வந்ததா, அந்த டிபார்ட்மெண்ட்ல டேட் பார்த்தீங்கன்னா CBT exam. Okay, computer based எக்ஸாம்ங்கிறதுனால ஒரு ஒரு 2 வாரம் வந்து அந்த எக்ஸாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. 2 வாரம் எக்ஸாம் நடக்க போகுது. அப்போ அந்த ஷெட்யூல அவங்க பிஸியா இருக்கிறாங்க. அப்போ எக்ஸாமும் நடந்தா நவம்பர் மந்த் நடந்தா என்ன ஆகும் அப்படி பார்த்தீங்கன்னா நவம்பருடைய லாஸ்ட் வீக் தான் எக்ஸாம் வைப்பாங்க. ஓகே, ஒரு நாள் தான் நமக்கு மெயின்ஸ் நடக்க போகிறது, ஒரு நாள் தான் இருந்தாலும் அதுக்குரிய ப்ராசஸ் வந்து அவங்க வேலை ஆரம்பிக்கிறது கண்டிப்பாக ஒரு வாரம் வேற எந்த வேலையும் இல்லாமல் மெயின்ஸ்க்கு மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஓகே, அப்போ நடந்தா கண்டிப்பா நவம்பர் லாஸ்ட் வீக் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. எப்போ? இன்னைக்கோ அல்லது செப்டம்பர் முதல் வாரத்துல ரிசல்ட் வந்தால் மட்டும் இந்த விஷயம். ஓகே, அப்ப செப்டம்பர் மாதம் ரிசல்ட்டையும் தாண்டி ஏதாவது கோர்ட் கேஸ் நடந்தா அப்படி இப்படின்னு ஏதாவது தள்ளி போய் செப்டம்பர் மந்த் கடைசி டைம்ல ரிசல்ட் வருது, வரக்கூடாது வேண்டிக்கோங்க. இருந்தாலும் அப்படி ஒன்று வருது அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா மேலும் எக்ஸாம் நடக்கக்கூடிய ப்ராசஸ் டிசம்பர் அப்படிங்கிற விஷயத்துக்கு தள்ளி போக போகுது. ஓகேங்களா? இவ்வளவுதான். எது தள்ளி போனாலும் ஓகே நம்மளோட வேலை படிக்கிறது. ஓகேங்களா? அதை மட்டும் நீங்க என்ன வச்சுக்கோங்க. எது தள்ளி போனாலும் நம்மளுடைய வேலை படிக்கிறது மட்டும்தான். ரிசல்ட் கன்ஃபார்ம் எனக்கு வந்துடும் அப்படிங்கிறவங்க எஃபர்ட் போட்டு நாட்கள் தள்ளி தள்ளி போக நமக்கு டைம் நிறைய கிடைக்குது, படிக்கிறதுக்கு நிறைய படிச்சுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நமக்கு பார்டர் தான் இருக்குது சார் அப்படிங்கிறவங்க படிங்க. வேற என்ன எக்ஸாம் நீங்க படிக்க போறீங்க? GROUP 1 PRELIMS தான் படிக்க போறீங்க. வேற என்ன எக்ஸாம் நீங்க படிக்க போறீங்க அப்படிங்கிற பட்சத்துல நீங்களும் அதுக்குன்னு எஃபர்ட் போட்டு படிக்கலாம். ஓகே, பார்டர் இருக்கிறவங்க. ஓகேங்களா? இப்போ எதுவோ எது நடந்தாலும் சரி, இன்னைக்கோ அல்லது நாளைக்கு நமக்கு முடிவு தெரிய போது கண்டிப்பா ரிசல்ட்டை மேபி தள்ளி வைக்கிறங்கிற டிக்ளரேஷனுக்கு முத கொண்டு நாளைக்கு அது கொடுத்துருவாங்க. நாளைக்கும் வரலாம். ஓகே, எப்படி வந்து நமக்கு ஜூலை மாத கடைசி வந்து ஆகஸ்ட் மந்த் தள்ளி வைக்கிறோம் சொன்னாங்களோ அதே மாதிரி இங்கேயும் ரிசல்ட்டை வந்து தள்ளி வைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ப்ரெஸ் ரிலீஸாக கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? எனிவே வந்தால் நல்லது, அடுத்து தள்ளி போனாலும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நடக்கிறது நல்லதாக நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணிட்டு நம்மளுடையவே படிக்கிறது மட்டும், நம்மளுடைய எஃபர்ட் அதுக்காக மட்டும், எக்ஸாம் பாஸ் ஆனால் நல்லா இருக்கும், அதை மட்டும் நோக்கிட்டு கண்டினியூஸாக வந்து என்ன சொல்றேன்னா படிச்சுட்டே இருங்க, இது மட்டும் போதும். ஓகேங்களா? Thank you. Result வந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து உடனே இன்ஃபார்ம் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் 6 மணிக்கு மேலே, 7 மணிக்கு மேலே, அல்லது நடுராத்திரி 12 மணிக்கு, அதாவது அடுத்த நாளுடைய காலை 1 மணிக்கு, 12 மணிக்கு, இந்த மாதிரி தான் ஒரு சில விஷயங்கள் TNPSC release பண்றாங்க நோட்டிஃபிகேஷன் முதல் கொண்டு. அதே மாதிரி ரிசல்ட் மேபி ரிலீஸ் பண்ணா நம்மளுடைய டெலிகிராம் சேனல் எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க. டெலிகிராம் சேனலை நம்ம PDF இருந்தாலும் சரி, ப்ரெஸ் ரிலீஸாக இருந்தாலும் சரி, எல்லாமே உடனுக்குடனே வந்து நம்ம வந்து டெலிகிராம் சேனலில் பண்ணிட்டு இருக்கிறோம். டெலிகிராம் சேனலும் கீழே லிங்க் இருக்குது, அதுவும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.